அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. வரக்கூடிய வியாழக்கிழமை 24/7/2025 இந்த வருடத்தோட மிக மிக முக்கியமான ஒரு அமாவாசை ஆடி அமாவாசை. நாம் அனைவரும் தவறவிடக்கூடாத ஒரு அமாவாசை அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இந்த அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பொதுவாக அனைத்து அமாவாசைக்கும் 2 நாட்களுக்கு முன்பு இந்த பதிவை நான் உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். அதே வகையில் தான் இந்த மாதமும். ஆனால் இந்த மாதம் மிக மிக முக்கியமான ஒரு அமாவாசை ஆடி அமாவாசை ஒன்று, தட்சிணாயன காலத்தோட முதல் அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையில் வருவதால குபேரருடைய அருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமாவாசை. பொதுவாக இந்த குப்பை மேனி வேர் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் எதற்காக நாம் செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை நம் வசம் ஈர்ப்பதற்கு, பொருளாதார நெருக்கடிகளை சரி செய்வதற்கு, வறுமை, கடன், பணத்தட்டுப்பாடு ஆகியவற்றை அறவே நம் வாழ்க்கையிலிருந்து நீக்குவதற்கு தான் இந்த ஒரு வேர் வழிபாடை நம்ம ஒவ்வொரு அமாவாசை என்றும் செய்கிறோம். நம்ம யூஸ்வலாக இந்த குப்பைமேனி வேரை நம்ம ஒரு கிளாஸ் பாட்டிலில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, கசகசாவோட சேர்த்து ஒரு ரூபாய் நோட்டோ அல்லது சில்லறை நாணயமோ போட்டு அந்த ஒரு வழிபாடை தான் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ கடந்த ஒரு 2 மாதங்களாக இந்த வேரை மிக முக்கியமான ஒரு இடத்துல வையுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த அமாவாசை நீங்கள் அவசியம் இந்த வேர் வழிபாடை தவறாமல் செய்யுங்க. நிச்சயமாக கைமேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இது வந்து குப்பை மேனி செடி எல்லா ரோட் சைட்லேயும் இது வந்து இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்கிறது கஷ்டம். அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் இந்தியா வரும்போது அப்போ அமாவாசை வரும் பட்சத்தில் நீங்கள் இந்த வேர் வழிபாட்டை செய்யலாம். இங்கெல்லாம் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ இந்த குப்பை மேனி வேரை வந்து நீங்கள் இன்றோ அல்லது நாளையோ எடுத்து பத்திரப்படுத்துங்கள். இந்த வேர் பகுதியை நம்ம எப்படி கட் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். தீட்டு காலங்களில் இந்த செடியை நீங்கள் தொடக்கூடாது. பிறப்பு இறப்பு தீட்டோ மாதவிடாய் தீட்டோ இந்த செடியை நீங்கள் தொடக்கூடாது. அதே போல் சூரியன் மறைவுக்கு பின்பு இதை நீங்கள் தொடக்கூடாது. இன்னும் சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் போய் இந்த செடியை எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. சூரியன் இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த செடியை நீங்கள் எடுக்கணும். அதே போல் செடியை எடுப்பதற்கு முன்பு சர்வதோஷம் நசி நசி அப்படிங்கிறத மனதார ஒரு 3 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த செடியை நீங்கள் அது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எடுக்கலாம். எடுத்துட்டு இந்த வேர் பகுதியை நீங்கள் ஜஸ்ட்டு ஏதாவது கல் அல்லது மரம் இருக்குது இல்லையா, அதை வச்சு நீங்கள் எடுத்துடலாம். உங்களுடைய நகமோ இரும்போ பிளேடு சிசரு கத்தி இதை எதுவுமே நீங்கள் வைக்கக்கூடாது. இந்த வேரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நிழலில் உலர்த்தி வைங்க. நீங்கள் வியாழக்கிழமை, அதாவது குபேர அமாவாசை என்று மாலை, அந்த குபேர காலத்தில் இந்த வழிபாடை செய்வது அப்படிங்கிறது நல்லது. மாலை 5:30லேருந்து 8:30 மணி வரைக்கும். இந்த அமாவாசையில் முதல் மரியாதை நம்முடைய முன்னோர்களுக்கு தான் தரணும், அதுதான் சரியும். நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யாமல் இந்த வேர் வழிபாடெல்லாம் செய்தீர்களானா அதனால் எந்தவித பிரயோஜனமும் நமக்கு கிடையாது. நிறைய பேர் முன்னோர் வழிபாடு நாங்கள் செய்கிற பழக்கம் இல்லை, எங்கள் வீட்டில் யாருமே பண்ண மாட்டாங்க, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு காகத்திற்கு சாப்பாடு வைங்க, அதுவே போதுமானது. எல்லாருமே எங்கள் வீட்டில் இந்த சைடும் என்னோட கணவர் சைடும் சரி என்னுடைய சைடும் சரி பெற்றோர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, இருந்தாலும் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா காகத்திற்கு சாப்பாடு வைங்க. இல்லை நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல காகமே இல்லை அப்படின்னா நிலைவாசலுக்கு வெளியில் ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு தீபமும் அன்றைய தினம் காலையில் ஏற்றி வைங்க, அதுவே போதுமானது. முன்னோரோட ஆசி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த செடியை இன்றோ அல்லது நாளையோ நீங்கள் எங்கே பார்த்தாலும் தயவு செஞ்சு எடுத்துருங்க. ஒரு செடி கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். அல்லது எனக்கு 2-3 செடி கிடைக்குதுன்னா நீங்கள் அமாவாசையில் 2-3 இடங்களில் வைக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய அந்த கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், உங்கள் பர்ஸில் ஒன்று வச்சுக்கலாம், ஏன் நிலைவாசலில் கூட இந்த வேரை நீங்கள் வைக்கலாம். ஏன்னா நம்ம இந்த பொருள் இந்த ஒரு வேருக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. குப்பையில் கிடைக்கக்கூடிய தங்கம் தகரத்தை கூட தங்கமாக மாற்றும் அப்படின்னும் சொல்லப்படுது. அவ்வளவு மருத்துவ குணங்களும் இதற்கு இருக்குது. நம்ம உடம்பு எப்படி இருந்தாலும் அந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையும் வந்து மாற்றி தங்கம் போல நம்மளுடைய மேனி தகதகன்னு இருக்குமா. நம்மளுடைய உடம்பு மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையும் வந்து ஜொலிக்கக்கூடிய சக்தி, ஜொலிக்க வைக்கக்கூடிய சக்தி இந்த வேருக்கு இருக்குது. இப்போ இந்த வேரை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதை மாதிரி ஒரு அகலோ அல்லது கிளாஸ் பவுலோ எடுத்துக்கோங்க. அதில் நம்ம பூஜை அறையில் வச்சுருப்போம் இல்லையா, பூஜைக்கான கல்லுப்பு, அதை வந்து நீங்கள் நிரப்பிக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை குங்குமத்தை வச்சிடுங்க. இது எல்லாமே நீங்கள் உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றினதுக்கு அப்புறம் ஈவினிங் அந்த குபேர காலத்தில் 5:30 to 8:30 அந்த நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக மற்ற மாதங்களை செய்வதை காட்டிலும் இந்த மாதத்தில் கூடுதலான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் வந்து தேவர்களுக்கு மாலை பொழுது அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட பல மடங்கு நமக்கு நன்மையை தரக்கூடியது. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இந்த ஒரு வேர் எடுத்து வச்சிங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் இப்படி இந்த கல்லுப்பு மேலே வச்சிடலாம்.
வச்சுட்டு நீங்கள் மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. ஏன்னா காலையில் நம்ம முன்னோர் வழிபாடு செஞ்சுருப்போம். மாலை நேரத்தில் நம்ம இந்த ஒரு வழிபாடு செய்வதன் மூலம் முன்னோர் ஆசி, குலதெய்வ ஆசி, குபேரரோட ஆசி அனைத்தும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை வந்து உங்கள் பூஜை அறையிலே நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்த மாதம் அமாவாசையில் இதை எல்லாத்தையும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த அகலை வாஷ் பண்ணிட்டு திரும்பவும் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நல்ல பலன் வந்து கிடைச்சிருக்குது, நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பணம், தடைப்பட்ட பண வரவு எல்லாம் வந்து சேரும். உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாற்றியவர்கள் உங்களை தேடி வந்து பணத்தை திரும்ப கொடுப்பார்கள். கடன் தீரும், அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை வீடு தேடி வரும். அதனால அவசியம் இதை வந்து செய்யுங்க. நேரம் மாலை 5:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக இந்த வழிபாடு நம்ம மாதம் மாதம் செய்யக்கூடிய வழிபாடு. நான் ரெண்டு இடத்துலையும் நான் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ரெண்டு செடி உங்களுக்கு கிடைச்சதுன்னா தாராளமாக நீங்கள் வைக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் கசகசாவும் ஒரு ரூபாய் நோட்டும் போட்டு வச்சுக்கணும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பழைய வேரை எடுத்து போட்டுட்டு புது வேர் நம்ம வைக்கணும். இல்லை ஏன்னா அந்த மாதம் என்னால் செய்ய முடியல அப்படின்னா அந்த மாதம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் இதை மாதிரி இந்த வேரை இதில் வச்சு நீங்கள் வைக்கலாம். இதை ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையிலையும் வைக்கலாம். இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வைப்பது தான் நல்லது. இதுக்கு மேலேயும் ஒரு வேர் வச்சு பூஜை அறையில் வைக்கலாம். இதை வந்து உங்கள் கிச்சனு, பெட்ரூமு எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் உங்கள் பர்ஸில் இல்லை உங்கள் ஹேண்ட்பேக்கில், கணவருடைய பர்ஸில் இந்த வேரை நீங்கள் வைத்திருப்பது, மஞ்சள் பூசி அதுக்கு வந்து ஒரு குங்குமம் வச்சுருக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். உங்கள் பையன் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அவருடைய பர்ஸ்லேயும் ஒன்று வைக்கலாம். எல்லாரோட பர்ஸ்லேயும் இந்த வேர் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவை, அந்த பணம் வந்து தடையில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம செலவு பண்ணாலும் திரும்ப திரும்ப அந்த பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வராது. இதனால் நம்முடைய கடன் தீரும், நம்முடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயரும். ஸோ இதை எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.